ம், இங்கே வை,
நான் ஏத்துனேன்.
இது நமக்கு
அப்ப நானும் தம்பி ரெண்டு
இங்கே வை.
வீட்டுக்கு வேண்டாம்.
பேரும். அது இல்ல, நீ இதை ஏத்து நல்லா இருக்கும்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்தேன்.
இதை ஏத்து நல்லா இருக்கும்.
ஆதி பாம்பு வெடி எரிக்கிறான், நீ கம்முனு கொஞ்சம் இரு.
வீட்ல எனக்கு மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
இரு வர அப்பா வரான்னு வந்துடுறேன்.
அப்ப நான் வேடிக்கை பார்த்தேன்.
ஆ, என்னம்மா சொல்றீங்க?
ஆ, ஆ, எரி வை, எரி வை, வெடிக்கல, வெடிக்கல, எரி வை, எரி வை, எரி வை.
மகேஷ்க்கு நீங்க ரொம்ப பிரியமா இருக்கீங்க. அதனாலதான் முதல்ல உங்களை பார்க்க வந்தேன்.
ஏய் பாம்பு வெடி வெடிக்கா.
ஆ, ரொம்ப ரொம்ப பெரிய இடம் நீங்க. ஆ, உங்க அம்மா எங்க குடும்பத்தை ஏத்துப்பாங்களான்ற பயம் எனக்கு
ஆதி பாம்பு வெடி எரி.
அப்பா
எப்பவுமே இருக்கு. இத நான் பலமுறை மகேஷ் கிட்ட சொல்லியிருக்கேன்.
ம், புடி.
ஆனா
ம் வெரி குட்.
இங்க பாருங்க,
இந்த மாதிரி தான் தெரிஞ்சுக்கோ.
உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்.
ஈஸியா இருக்குதானே?
அதுக்கான பிளானோட தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன்.
ஏய் ஆதி பாம்பு வெடி எரிச்சிட்டா.
நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்.
கை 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 கை, குடு.
ரொம்ப தேங்க்ஸ்ங்க. எல்லாத்தையும் இவர் பார்த்துப்பாரு.
காலை மூடு. அது உனக்கு ஒண்ணு, அக்காவுக்கு ஒண்ணு. இது ஏத்தக்கூடாது, இது ரொம்ப ரொம்ப டேஞ்சர்.
சாமி சாமி சாமி,
இது சுட்டுச்சுன்னா கொஞ்சம் பரவாயில்ல, அப்படியே பிடிச்சிருக்கலாம். இந்தா, நம்ம ரெண்டு பேரும் இதை சேர்ந்து பண்ணலாமா?
Powered by A V T Gold Cup Tea, சொன்னால் புரியாது, கூடாது.
வா, இது ரெட் colour.
New Good Flash.
Just landed, sir. Reaching, sir. The world comes here to have a great time.
அது புடி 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 புடி. ஆ புடி புடி. அங்கே பாரு, அங்கே பாரு.
Oh, the fun they're going to have.
நீ சுடும்னு பயந்துடாத. நீ காட்டு காட்டு, நீ வை பண்ணு.
The world's top T twenty leaders have arrived in the U A E for an epic battle. D P World I F T twenty live from the U A E starts eleven P M every day.
நீட்டு, கை நீட்டு, கை நீட்டு. ம். நீ உன் கையை புடினா அவன் கை. ஏ சரி.
சமாளிக்கிறது இப்படி மனசுல நினைக்கிறத டைமண்ட் பேசுங்க, மனமாக்குவாங்க. மைண்ட் டைமண்ட் ஃபெஸ்டிவலின் போது வாங்கும் டைமண்ட் ஜுவல்லரி மதிப்புக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரை தள்ளுபடி பெறுங்கள்.
ஒண்ணுல. அக்கா, அக்கா, உட்காரு.
கார்த்திகா ஷாம்புவில் நம்ம பின்னர் நம்ம ஃப்ரெண்ட் கான்டெஸ்ட்.
ஆ, ஆதி தனியாக புடி. நீட்டு, கை நீட்டு.
இந்த கார்த்திகை தீபம் நல்ல ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் மற்றும் உங்க அழகான பின்னல் வைத்து கார்த்திகா ஷாம்பு பாட்டிலை கையில் வைத்து அழகாய் கார்த்திகை தீபம் விளக்கேற்றி புது புது டிசைன்ல
காலில் போட போகுது. கை நீட்டு. இங்கே பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு. நீ நீட்டு, நீட்டு அப்பா கிட்ட நீட்டு. ஆ அப்படியே பிடிச்சிக்கோ. கீழே வை, கீழே வை, கீழே போடக்கூடாது, வை, வைக்கணும்.
இன்ஸ்டால
ஆ அடுத்தது
அப்பா வந்துச்சு.
மற்றும் பம்பர் பரிசா என்னையே அந்நியமா
அப்பா
எரி வை, எரி வை.
நினைக்கிறீங்க.
கிளாஸ்ல புடி.
இல்லம்மா, உங்க ஸ்டேட்டஸ்க்கு நீங்க
அடியில புடி, இப்படி புடி.
இங்க புடி. எரி வை சிபிசி நீ
மகேஷை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதே எங்களுக்கு ரொம்ப கொடுப்பனை.
கையடா நீ. நான் எரி வைக்கிறேன், எரி வை.
பணமும் நிறைய கொடுத்துட்டீங்க.
மேலே வைங்கன்னா
நீங்க மகேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா எனக்கு அதுவே போதும்மா. எங்க கல்யாணம் நிச்சயமா நடக்கும். ஆனா அது வேற. ஆ- ஆனா உங்களுக்கு செலவுக்கு பணம் வேணும்ல, வாங்கிக்கங்க.
ஏ புடி. ம் அது சுத்தே புடி.
எங்க அம்மா செஞ்ச பிராயச்சித்தம் பண்ண மகன் என்னோட கடமை.
காலில் பட போகுது தம்பிக்கு, அப்பா கண்ணில் பட போகுது பார்த்து. ம்
புடிங்க.
ஆ, ம்.
தீபாவளி.
ஹாப்பி தீபாவளி இல்ல கார்த்திகை தீபம் இது.
சார், எப்போ என்ன பண்ணணுன்றத ஃபோனில் சொல்லுவாங்க.
ஏய் கண்ணில் அப்பா மூஞ்சிக்கிட்ட வர கேனு
ஆ, ஓகே.
சரி, அப்ப நான் வரேன்.
போதுமா?
ஆ, இல்ல, நீங்க
அடுத்தது எடு. இந்தா இது மேலே இப்படி வை, இப்படி வை, எது கையில்.
அப்புறம் நான் எப்படி கொம்பாட்டம் அடிச்சு போறோம்?
ஆமாம், இந்தா இந்த புடி. இந்த லாஸ்ட்டு, மீதி நாளைக்கு குடிக்கலாம். நீங்கள் விளக்கே நிறுத்திடுறீங்க சாமி.
நான் எங்க நிறுத்தினேன்?
லவ்ன்றது ஒருத்தரோட பர்சனாலிட்டி, கேரக்டரு, ஆட்டிடியூடு, அவங்க மேன்லினஸ் இதெல்லாம் பார்த்து தான் வரும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ இந்தா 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 இந்தா.
ஆனால் உன் விஷயத்தை பார்த்தா அப்படி தெரியலையே. அவர் மேலே உனக்கு ஏற்பட்ட பரிதாபம் தான் நீ காதல்னு நினைச்சிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன்.
Karthika Deepam, happy Deepavali,
ஐயோ பல்லையா தம்பி கண்ணில் போட போகுது, முன்னாடி வா.
அப்படியே சொல்றீங்க?
மனசுல பட்டதை நான் சொல்லிட்டேன்.
Karthika Deepam.
கேன்ல எடுத்துன்னு போய் அப்படிதான்.
ஒரு பொண்ணை கவர் பண்ண எந்த அம்சமும் அவர்கிட்ட இல்லையே.
காலை மடக்கு, காலை மடக்கு.
அம்மா செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம் பண்றதா நினைச்சேன்னா நீ அவரை லவ் பண்ற மாதிரி
Happy Karthika Deepam.
வேறாடு வேறாடு.
காதலா கருணையா?
இதான் லாஸ்ட், மீதிலாம் நாளைக்கு.
என்னால அதுக்கு சரியா பதில் சொல்ல தெரியல.
இரு இரு இரு,
என் அம்மாவுடைய
தம்பி
நீ அதை நிறுத்திடுற.
கோவத்தால அவங்களோட குடும்பமே தெருவுல நின்னுச்சு. பெத்தவங்க பண்ண பாவத்தை பிள்ளைங்க தான் தீர்க்கணும்னு எனக்கு தோணுச்சு. அம்மா பேர் அடிபட்டதால மகேஷாவை யாரும் பொண்ணு தரல, எல்லாருக்கும் பயம்.
நீ தனியாக இது பண்ணு. அதான் லாஸ்ட்டு, இன்னும் நாளைக்கு வெடிக்கலாம்.
மகேஷோட தட்டை பாழ போடக்கூடாதுங்கிற அக்கறை எனக்குள்ள இருந்துச்சு. அதான்
ஹாப்பி Karthigai
ஐயா திறந்தட போய்
அதான் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க
Deepam Deepam Deepam
சாப்பிடணும்.
சம்மதிச்சேன்.
சரி, ஓகே, இருக்கிறதெல்லாம் போதும்.
Deepavali.
உனக்கு பிடிச்சிருக்குல்ல,
ஐ
Happy Karthigai.
அப்போ
அதெல்லாம் வைங்க, கிளம்புங்க. அப்பா நெருப்பு எத்த வைக்கிற, எதுவுமே கை வைக்காத, சூடு. ஆ உள்ள உள்ள உள்ள. பாம்பு நாளைக்கு.